ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேயர் பிராண்டை சேர்ந்த decis அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன டைம்ல இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது deltamethrin 2.8% EC ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது எமல்சிஃபையபிள் கான்சன்ட்ரேட் அப்படிங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது. இதை வந்து நம்ம தண்ணியில் கலந்ததுக்கு பிறகு தண்ணீர் வந்து வெள்ளை நிறமாக தோன்றும். நெக்ஸ்ட் இந்த பூச்சிக்கொல்லி வந்து பயிர்களில் சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அழிக்கிறதுக்கும் அரித்துண்ணக்கூடிய புழுக்களை அழிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். என்னென்ன பூச்சிகள் புழுக்களை இந்த பூச்சிக்கொல்லி பயன்படுத்தி அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன்களுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் லீஃப் ரோலர்னு சொல்லக்கூடிய இலை சுருட்டல் புழுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் செமி லூப்பர்னு சொல்லக்கூடிய அரை வளைய புழுக்கு பயன்படுத்தலாம். ஃப்ரூட் போரர்னு சொல்லக்கூடிய காய்ப்புழுக்கு பயன்படுத்தலாம். இந்த காய்ப்புழு தாக்குதல் வந்து எந்த ஒரு பயிரில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்குதலுமே பயன்படுத்தலாம். அண்ட் ஷூட் போரர்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பானுக்கு பயன்படுத்தலாம். இது இல்லாமல் லீஃப் மைனர்னு சொல்லக்கூடிய இலை சுரங்க புழுவுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சி தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய புழுக்களாக இருக்கட்டும், இல்லைனா சாரஞ்சும் பூச்சிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்தையுமே அழிக்கிறதுக்கு நம்ம இந்த decis பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லி வந்து எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து சிஸ்டமேட்டிக் insecticide கிடையாது. இது வந்து கான்டாக்ட் மூலியமாக மட்டுமே செயல்படக்கூடியது. அதாவது நான் சிஸ்டமேட்டிக், பயிர்களில் ஊடுருவி வேலை செய்யாத பூச்சிக்கொல்லி. நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது புழுக்கள் பூச்சிகள் இருக்கக்கூடிய இடங்களில் நேரடியாக அது மேலே தொடர்பு கொண்டால் மட்டும்தான் அழியும். ஒருவேளை படலை அப்படின்னா புழுக்கள் பூச்சிகள் அழியாது. ஸோ இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். கான்டாக்ட் மூலியமாக செயல்படக்கூடிய எந்த ஒரு பூச்சிக்கொல்லியுமே பூச்சிகள் புழுக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம கரெக்டாக பார்த்து ஸ்ப்ரே பண்ணணும். அண்ட் செடி முழுவதும் மருந்து படுற அளவுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த பூச்சிகளோட டோசேஜ் பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml 2 ml வரை பயன்படுத்தலாம். 2 ml பயன்படுத்தினாலுமே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் ஃபஸ்ட்டு இதை பயன்படுத்தும் போது 1.5 ml பயன்படுத்துகிறது நல்லது. எதனால் அப்படின்னா நம்ம 2 ml பயன்படுத்தி புழுக்கள் பூச்சிகள் அழிஞ்சதுக்கு பிறகு திருப்பி 1.5 ml பயன்படுத்தணும் அப்படின்னா புழுக்கள் பூச்சிகள் பெரியதளவில் அழியாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது 1.5 ml பயன்படுத்தி கேட்டுருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 2 ml ஒரு லிட்டருக்கு பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க திருப்பி ஸ்ப்ரே பண்ணும்போதுமே 1.5 ml பயன்படுத்தினாலுமே போதும். அப்படி 1.5 ml கேட்கலன்னு நினைக்கிறவங்க மட்டும் 2 ml per litre வந்து பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லி வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு நம்ம குறைஞ்சபட்சமாக 3லேருந்து 4 நாட்கள் இடைவெளி நாட்கள் எடுத்துக்கலாம். அண்ட் அதிகபட்சமாக திருப்பி எப்போ சாரஞ்சம் பூச்சி தாக்குதலும் புழுக்கள் தாக்குதலும் ஏற்படுதோ அப்போ பயன்படுத்தினா போதும். உதாரணத்துக்கு ஒரு வாரத்திற்கு பிறகு தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுத்ததுக்கு பிறகு புழு தாக்குதலோ இல்லைனா பூச்சி தாக்குதலோ ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும். அது வர ஒரு 4 நாட்கள் முதல் ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து தாண்டினதுக்கு பிறகு செடியை கண்காணிக்கணும், புழுக்கள் பூச்சி தாக்குதல் எதுவும் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு புழுக்கள் பூச்சி தென்பட்டதுக்கு பிறகு ஸ்ப்ரே பண்ணிடணும். அப்படி இல்லை நம்ம வந்து ரொம்பவே ப்ரிகாஷனாக ஸ்ப்ரே பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க வந்து 3 நாட்களுக்கு ஒரு முறையோ இல்லை 4 நாட்களுக்கு ஒரு முறையோ பயன்படுத்தலாம். கத்திரி பயிர் போன்ற அதிக காய்ப்புழு தாக்குதல் ஏற்படக்கூடிய பயிர்களுக்கு பயன்படுத்துகிற பட்சத்தில் 3லேருந்து 4 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்துறது வந்து கட்டாயமான ஒன்று. அண்ட் இந்த பூச்சிகளை வந்து நம்ம எல்லா வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். எல்லா வகையான பூ வகை பயிர், காய் வகை பயிர், பழ வகை பயிர், எண்ணெய் வித்து பயிர், தானிய வகை பயிர்னு எல்லா வகையான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பூச்சிகளோட கம்பேட்டபிள்னு பார்க்கும்போது இந்த பூச்சிகளை வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இந்த பூச்சிகளோட விலைன்னு பார்க்கும்போது 100 ml வந்து 120 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், 1/4 லிட்டர் வந்து 270 ரூபாயிலேருந்து 300 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டர் வந்து 470 ரூபாயிலேருந்து 500 ரூபாய்க்குள்ளான விலையிலையும்.
ஒரு லிட்டர் வந்து 1020 ரூபாயிலேருந்து 1050 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம், கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் இன்னொன்று, நம்மளோட secondary சேனலான Agrigrow ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கக்கூடிய சேனலை கிளிக் பண்ணி அப்படின்னா ரெண்டு சேனல் பேஜ் ஓப்பன் ஆகும். அதை வந்து Agrigrow ஷார்ட் சேனலையும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.